அமலா, அம்மா, ஆத்தா எல்லாருமே வந்து வெங்காயம் தக்காளி எல்லாம் கட் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
இந்த அடுப்பில் சாப்பாடு வச்சிட்டோம். இந்த அடுப்பில் வந்துட்டு இப்போ சிக்கன் வறுவல் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் எல்லாமே ரெடி பண்ணியாச்சு.
ரசமே பார்த்தீங்கன்னா அமலா கம்மியாக வச்சிருந்துச்சு. நான் அடுத்து தண்ணி எடுத்து ஊற்றி விட்டு அக்கா ஏக்கா இவ்வளோது வச்சு அப்படின்னுச்சு.
ஆமாம், இப்போ நிறைய ஊற்றி.
ஏன்னா வந்து ஒரு ரெண்டு பேர் மூணு பேருனா நம்ம அளவாக எல்லாமே பண்ணலாம். அதிகமாக இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா நம்ம அந்த சாப்பிட்ற டைம் போய் ரசம் வைக்க முடியாது, குழம்பு வைக்க முடியாது. அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு வந்து அமலா ஊர்லேருந்து வந்திருக்கு, அம்மாவும் இருக்கிறாங்க. நீங்கள் எங்கள் மூணு பேரோட மதிய வேலையை தான் பார்க்க போறீங்க. வாங்க, நாங்கள் என்னென்ன வேலை செய்கிறோங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ தான் வந்துட்டு மன்னார்குடிலேருந்து இங்கே வீட்டுக்கு வந்தோம். மாமா வந்து சிக்கன் எடுத்து வந்திருக்காங்க. இன்றைக்கி நாங்கள் மதியம் சிக்கனை வச்சு தான் இன்றைக்கி ஒரு சூப்பராக ஒரு ரெசிபி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்வோம்னு பார்ப்போம்.
எங்கள் பொண்ணு ஆனந்தி, எங்கள் அமலா மூணு பேரும் நாங்கள் சேர்ந்து செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
எங்கள் கலா எங்கன்னு பார்க்காதீங்க. கலா வந்து நைட்டி போட்டுக்கிட்டு இருக்கு. அதனால அது கொஞ்சம் வீட்டு வேலை, உள்ள பாத்திரம் விளக்குறது, கொஞ்சம் துணி துவைக்கிற வேலையெல்லாம் இருக்குது. அதனால வந்து அது வீடியோ கிளம்பலை. இப்போ நாங்கள் மூணு பேர் தான் வந்து சமையல் பண்ண போகிறோம்.
வாங்க, ஆத்தா ஸ்டார்ட் பண்ணிட்டு வேலையை.
நான் சிக்கன் வறுவலுக்கு வந்து சிக்கன் வந்து கட் பண்ணிகிட்டு இருக்கிறேன். அமலா, அம்மா, ஆத்தா எல்லாருமே வந்து வெங்காயம் தக்காளி எல்லாம் கட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு குழம்பு வைக்காமல் வறுவல் பண்ண போகிறோம். அதுக்காக வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிகிட்டு இருக்கிறேன். உலை வச்சாச்சு, தண்ணி கொதிச்சிக்கிட்டு இருக்கு. நான் உலையில அரிசி போடுறதுக்காக அரிசி வந்து அரைச்சிட்டு இருக்கிறேன். இதில் வந்து கல் இருக்கும், அதை நல்லா அரிசி அரைச்சிட்டு இருக்கிறேன். அம்மா வந்து கறி அலசிட்டு இருக்கிறாங்க. அண்ணன் வந்து ஊர்லேருந்து இப்போ தான் வந்தாங்க அம்மாவை அழைச்சிட்டு போகிறதுக்காக. தண்ணி நல்லா சூடாயிடுச்சு, அரிசியை போட்டுக்கலாம். அந்த அடுப்பில் வந்து அம்மா வந்து கறி வறுக்க போகுது.
இந்த அடுப்பில் சாப்பாடு வச்சிட்டோம். இந்த அடுப்பில் வந்துட்டு இப்போ சிக்கன் வறுவல் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இப்போ தாளிச்சு விட்டுக்கலாம். எண்ணெய் சட்டி சூடாயிடுச்சு, எண்ணெய் ஊற்றிப்போம்.
இப்போ தேங்காய் தருவா.
எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. பட்டை வகை சேர்த்துக்கலாம். பட்டை வகை நல்லா பொரிஞ்சிடுச்சு. கருவேப்பிலை, பச்சை மிளகாய், வெங்காயத்தையும் சேர்த்துப்போம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துப்போம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கிடுச்சு. இது கூட தக்காளி, கொத்தமல்லி ரெண்டையும் சேர்த்து வதக்கிப்போம்.
பாருங்க, எங்க வீட்டு மாமரத்துல பாருங்க ஒரு நாலஞ்சு மாங்காய் தான் காய்ச்சி இருக்குது. அதுலயும் பாருங்க அணில எல்லாம் சாப்பிட்டு கீழே போட்டிருக்கு பாருங்க. இப்ப அண்ணா வந்து அண்ணா வந்திருக்கிறாங்க. அண்ணி மாங்காய் கேட்டாங்களாமா, அதனால ஒரு நாலு மாங்காய் பறிக்கிறாங்க அண்ணா.
ஏய் பிஞ்சது.
இந்த இருங்க மாங்காய் அணி கடிச்சிருக்கு, அதை பறிக்க வர பாருங்க.
வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டோம். இதுக்குள்ளே வந்து மசாலா சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள், சிக்கன் மசாலா, இது வீட்டில் அரைச்ச குழம்பு தூள் மூணு சேர்த்துப்போம். மசாலாவோட பச்சை வாசனை போகட்டும், அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம சிக்கனை சேர்த்துக்கலாம். மசாலாவோட பச்சை வாசனை நல்லா போயிடுச்சு. சுத்தம் பண்ணி வச்சிருக்க சிக்கனை சேர்த்துப்போம். இது கூடயே வந்து உருளைக்கிழங்கு வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம், உருளைக்கிழங்கையும் சேர்த்துப்போம். எல்லாத்தையும் சேர்த்து மசாலாவோட தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம், மசாலாவோடய நல்லா பரட்டி விட்டுப்போம். கறி, உருளைக்கிழங்கு, அந்த மசாலா எல்லாத்தையும் சேர்த்து சிக்கன் வறுவலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துப்போம். கொஞ்சம் கொஞ்சமாகவே செஞ்சுட்டு கொஞ்சம் நிறைய செய்யவும் இப்படி கிண்ட முடியல.
ஆமாம், இது கொஞ்சம் தான் செய்.
சாதம் வடிச்சிட்டோம். சிக்கன் வறுவல் ரெடி ஆகிட்டு இருக்கு. அமலா வந்து கிண்டிகிட்டு இருக்கு. நான் இப்போ வறுவலுக்கு தேவையான பொருளெல்லாம் அரைக்க போகிறேன். தேங்காய், கசகசை, சோம்பு, ஜீரகம், மிளகு இது எல்லாத்தையும் அரைச்சிக்கலாம். இந்த இன்றைக்கி வந்து அமலாவோட டேஸ்ட்டில் பண்ணது, அதனால வந்து அது எடுத்து கொடுத்தது மாதிரியே இப்போ எல்லாத்தையும் அரைக்க போகிறேன்.
கறி எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இதில் சோம்பு, ஜீரகம், மிளகு, கசகசா, தேங்காய் எல்லாமே அரைச்சி வச்சுருக்கோம். அந்த அரைச்ச பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம்.
அமலா வந்து ரசத்துக்கு தேவையான பொருளெல்லாம் சேர்த்து அரைச்சிருச்சு. ஆனால் என்னென்ன அரைச்சிருக்குன்னு எனக்கு தெரியலை. இதில் என்னென்னம்மா?
ஸோ ஜீரகம், மிளகு, பூண்டு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாமே சேர்த்துட்டேன்.
கருவேப்பிலையா எல்லாமே சேர்த்து அரைச்சிடுச்சு.
தக்காளி.
இது கூட அரைச்சி வச்சு கொஞ்சம் தேங்காவை சேர்த்துக்கலாம்.
இந்த அடுப்பில் வந்து சிக்கன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. அதனால தான் அடுப்பும் ஆஃப் பண்ணியாச்சு.
அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. எங்க ஆஃப் பண்ண?
அடுப்பு வரவெல்லாம் எடுக்கிறது தான் ஆஃப் பண்ணுறது. வரவை எடுத்து ஆஃப் பண்ணியாச்சு. இங்கே ரெடி ஆயிடுச்சு. இந்த அடுப்பில் வந்துட்டு ரசம் தாளிக்கிறோம். பெருங்காயத்தூள்.
அமலாவுக்கு பார்த்தீங்கன்னா குழம்பு வைக்கிறதோட வறுவல் பண்ணி ரசம் வைக்கிறது தான் ரொம்ப பிடிக்கும். இன்னைக்கு திடீர்னு அமலாவும் வந்துருச்சு.
ஆமாம்,
அதுக்கு தகுந்த மாதிரி சிக்கனும் ரெடி ஆயிடுச்சு. எங்களுக்கு ரசமும் ரெடி பண்ணியாச்சு.
ரசத்துக்கு எல்லா பொருளுமே சேர்த்தாச்சு. அப்படியே ஊற்ற வேண்டியதான்.
கொஞ்சம் பேசிட்டு இருந்ததுல கரும்பு கனது கடுகு வந்து கருகி போயிடுச்சு.
அவ்வளோதான். எதுக்கு வீடியோ பண்ணலாம்?
இல்லை இல்லை இல்லை
சரி, எதுக்கு வீடியோ பண்ணலான்னு கேட்குறாங்களா, அதை கம்ப்ளைண்ட் பண்ணு.
அது வந்துட்டு அதை கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடாதுன்னு எனக்கு ஒருத்தவங்க வார்னிங் கொடுத்துருக்குறாங்க. அதனால கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடாது. எல்லாரும் மாமா அக்கா எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். சாப்பிட்டு பார்க்குறப்பயே இது வந்து கடுகு வந்து பொரியறப்பே சேர்த்து கொஞ்சம் கருகிடுச்சு. அதனால அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. தாளிச்சு ஊற்றியாச்சு, முடிஞ்சிருச்சு.
புளிப்பு கம்மியாக இருக்குது, அது நல்லா கொஞ்சம் புளி கரைச்சி இருக்கிறேன், இதை கூட சேர்த்துக்கலாம்.
உப்பு எல்லாமே சேர்த்தாச்சு.
ம், மாட்டுக்கு அந்த புளிப்பு போதுமாண்ணா?
ம் போதும். இந்த சைடு வந்து தக்காளி ரசமும் ரெடி ஆயிடுச்சு, சிக்கன் வறுவலும் ரெடி ஆயிடுச்சு, சாப்பாடும் வடிச்சிட்டோம்.
பாருங்க, சூப்பரான சிக்கன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. பார்க்குறதுக்கே நாக்கில் எச்சி ஊறுது. எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே நாங்கள் குழம்பு வைக்கிறதோட இந்த மாதிரி வறுவல் பண்ணி சாப்பிட்றதா எல்லாருமே பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவோம். இன்றைக்கி அதே மாதிரி ஆமாம் ஆமாம்.
எல்லாருக்கும் பிடிக்கும் தான். ஆனால் நாங்கள் குழம்புன்னு சொல்லிட்டு சிக்கன் கிரேவியும் ஆனால் குழம்பா வைப்போம், வ கிரே வறுவல்ட்டு கிரேவியாக வைப்போம். இப்பொழுது நாங்கள் வந்துட்டு எக்ஸ்ட்ரா நிறைய பேர் இருக்கனால கொஞ்சம் தண்ணி சேர்த்தே செஞ்சுருவோம். ஆனால் நீங்கள் சூப்பராக சிக்கன் வறுவல் வந்திருக்கு.
ஏன்னா வந்து பெரிய குடும்பம்னால எங்களுக்கு வந்து கரெக்டாக அந்த அளவோட செய்ய முடியாது. ரசமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ கம்மியாக வச்சிருந்துச்சு. நான் எடுத்து தண்ணி எடுத்து ஊற்றி விட்டு அக்கா ஏக்கா இவ்வளோது வச்சு அப்படின்னுச்சு.
ஆமாம், அப்போ நிறைய ஊற்றி
ஏன்னா வந்து ஒரு ரெண்டு பேர் மூணு பேருனா நம்ம அளவாக எல்லாமே பண்ணலாம். அதிகமாக இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா நம்ம அந்த சாப்பிட்ற டைம் போய் ரசம் வைக்க முடியாது, குழம்பு வைக்க முடியாது. அதனாலவே வந்து தண்ணி வந்து கொஞ்சம் அதிகமாக தான் நாங்கள் சேர்த்து வைப்போம். சாப்பாடு வந்து காலையிலே களை வடிச்சிடுச்சு, அந்த சாதம் வந்து இருக்குது. அதனால வந்து சாதம் மட்டும் அளவாக வச்சுருக்குறோம். இன்றைக்கி எங்களோட மதிய வேலை தான். இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே மறக்காம பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.
எங்கள் பொண்ணு சொன்னது மாதிரி செஞ்சுடுங்க.
கலா அமலா சொன்னது மாதிரியே செஞ்சிருங்க.
அவ்வளோதான்.
அமலா சொன்னது மாதிரியே செஞ்சிருங்க.